வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான எட்டாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. நேயர்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இந்த வேலை வாய்ப்பை பொறுத்தவரையிலே நேயர்களே, சைடிங் நிறுவுவதற்கான ஒரு வேகன்சி அப்டேட், அதாவது கிளாடிங் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போன்ற போர்ட்களை எக்ஸ்டீரியர் வால்ஸ்ல நிறுவுகின்ற ஒரு வேலை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் மாதிரியான ஒரு வேலையாகத்தான் இருக்கிறது. இந்த வேலையை வழங்குகின்ற நிறுவனம் வந்து த சைடிங் ப்ரோஸ் எனப்படுகின்ற நிறுவனம் கல்கரி அல்பர்டாவில் இருக்கின்றது. நேயர்களே, இங்க வந்து 3 வேகன்சி இருக்குது. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலையாக இருக்கும். சம்பளம் வாரத்திற்கு 25 தொடக்கம் $40 சம்பளமாக வழங்கப்படும். அதே போல வாரத்திற்கு 40 தொடக்கம் 50 மணி நேர வேலையும் இருக்கின்றது. ஏராளமான நிதி மற்றும் பிற பலன்களும் இருக்கின்றது. அனுபவம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். பட்டம் அல்லது டிப்ளோமா இதற்கு அவசியம் இல்லை. கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த வேலைக்கு நேயர்கள் அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்கின்ற போது ஒரு சில ஸ்கிரீனிங் கொஸ்டின் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க கனடாவில் இப்போதைக்கு ஒர்க் பண்றதுக்கு உங்களுக்கு சட்டபூர்வமான அனுமதி இருக்கின்றதா, அந்த கொஸ்டின் இருக்குது, அதுக்கு பதில் கொடுக்கணும். அதே போல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா போன்ற விவரங்களுக்கும் வந்து கவர் லெட்டர்லேயே டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஸோ விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி மே மாதம் 27ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு. மின்னஞ்சல் மூலமாகத்தான் விண்ணப்பிக்க முடியும். மின்னஞ்சல் அட்ரஸ் வந்து dhill@sidingprosltd.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் நேர்களே. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதில் பார்த்துட்டு இந்த இமெயில் அட்ரஸ் அதிலேயே காப்பி பண்ணி அப்ளை பண்ணுங்க. எழுத்து பிழைகள் இல்லாமல் அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேர்களே. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்றதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் லிங்க் இருக்கின்றது. அந்த லிங்கை பயன்படுத்தி ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்றதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது நேர்களே. அது உங்களுடைய தனி உரிமையை பாதுகாப்பதற்காக. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதையும் இந்த வேலை வாய்ப்பு விவரத்தை கனடாவில் வேலை தேடிக் கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்றதையும் மறந்துடாதீங்க. நன்றி.